அன்பு கோடீஸ்வர உறவுகளுக்கு காலை வணக்கம். இந்த நாள் இனி நாளாக அமைய வாழ்த்துக்கள். டியர் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் பிஸியான இந்த ஷெட்யூல், நம்முடைய பூஸ்டப் லிங்கை எதிர்பார்த்திருக்கக்கூடிய இந்த தருணம் எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு தான் நம்ம பயன்பட்டுட்டு இருக்கிறோம். ஸோ இந்த பூஸ்டப் நமக்கு ஏன் இவ்வளோ டிலே ஆகுது அப்படின்ற பட்சத்தில் பார்க்கக்கூடிய நேரம் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த boost up link five hundred link வந்து ஒரு மெயின் ஐடிக்கு குளோனிங் ஐடியில் இந்த மாதிரி இப்போ மூவாயிரம் லிங்க் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ தௌசண்ட் லிங்க் நம்ம பேசிக் மட்டுமே வருது. ஸோ நாலுன்னு சொல்லக்கூடிய நேரம் ஒரு டுவெல் தௌசண்ட் லிங்க் வந்து நமக்கு ப்ரொவைட் பண்ணணும் ஒரு ஐடிக்கு. அது சின்ன விஷயம் கிடையாது. அந்த பிளேஸ்மெண்ட் எப்படி பண்ணுறது, என்ன ஏது, ஆட்டோமேட்டிக்காக வந்து இறங்கணும், அந்த மாதிரி நிறைய நுணுக்கமான வேலைகள் எல்லாமே இருக்குது. ஓகேங்களா? ஸோ நல்ல ஒரு என்ன சொல்லுவாங்க, நல்ல ஒரு மாற்றத்தை நமக்கு உருவாக்கணும் அப்படின்னு தான் நம்ம எம்டி அண்ணன் இவ்வளோ தூரம் பாடுபடுறாங்க. இந்த புதிய ஐடியாவிலையும் அதே மாதிரி தான் கொண்டு வந்தாங்க. இதை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு இப்போ ஃபஸ்ட்டு நம்ம குரோர்பதி கிளப்பை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு ஏகதேசம் அவருக்கு ஒரு ரெண்டு வருஷம் ஆச்சு. ஓகேங்களா? ஸோ இது வந்து இமிடியேட்டாக நம்ம பண்ணக்கூடிய நேரம் லான்ச் ஆன பிறகு, அதாவது வந்த பிறகு நமக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் வரக்கூடாது, எந்த ஒரு பிரேக்கும் வரக்கூடாது, எந்த ஒரு சுணக்கமும் வரக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்தினால மட்டும்தான், தாமதங்கள் ஆகக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்தினால மட்டும்தான் இந்த அப்டேட் வந்து கிளியர் ஆன பிறகு நமக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணலாம் அப்படின்றதுக்காங்க. ஸோ அதுக்காக முழு மூச்சான செயல்பாட்டில் தான் எல்லாருமே இறங்கியிருக்காங்க. அதனால யாரும் பேனிக் ஆக வேண்டாம். கண்டிப்பாக கண்டிப்பாக நமக்கு வந்து இந்த பூஸ்டப் லிங்க் நிச்சயமாக நமக்கு எல்லாருக்குமே எவ்வளோ குயிக்காட்டு வர்றதுக்கு அதுக்குள்ள ட்ரையிங்கும் அதுக்குள்ள செயல்பாடுகளுமே நல்லபடியாக நடந்துகிட்ருக்கு. உங்கள் மனசில் உள்ள பேச்சுகள் கேட்குது எனக்கு, வாங்கி வச்ச காசெல்லாம் தீர்ந்துட்டு இருக்கு, நாங்கள் என்ன சார் பண்ணணும் அப்படின்றீங்க. கண்டிப்பாக பொறுமை, அதில் தான் நம்ம எப்படி நம்ம அந்த பொறுமையை கைகாரியம் பண்ணுறோம் அப்படின்றத தான் அதை நம்ம பார்த்துக்கணும். ஸோ பணத்தை அந்த அளவுக்கு அப்படி சேமித்து வைங்க. மேக்ஸிமம் நமக்கு இன்றைக்கி கிளியர் ஆச்சுன்னா நாளைக்கு, நாளைக்கு கிளியர் ஆச்சுன்னா அடுத்த நாள், அப்படி தான் அது பண்ணிட்டு இருக்காங்க. எப்படினாலும் ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ் வந்து நமக்கு தாண்டாது. அதுக்கு அதுக்கு முன்னால் வந்து கிளியர் ஆகிட்டு நமக்கு கிளியர் ஆகிடும். நான் வந்து த்ரீ டு ஃபோர் டேஸ் இந்த மாதம் இந்த இந்த வாரம் லாஸ்ட்டுக்குள்ளே நமக்கு வந்துடும் அப்படின்னு சொல்கிறதுன்னும் போது ஒரு இதுக்காக தான். அதுக்கு முன்னாலே நமக்கு கிளியர் ஆகிடும். இன்றைக்கே கிளியர் ஆகிடுச்சுன்னா கூட நமக்கு ரெடி ஆகிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால தான் நான் காலையில் இந்த வாய்ஸ் மெசேஜை நான் கொடுக்குறேன். ஸோ யாரும் நினச்சிடக்கூடாது என்னடா எல்லாமே ஹைடாக இருக்காங்க, எந்த ஒரு சவுண்டுமே இல்லை அப்படின்னு நினச்சிக்கூடாது. நாம் இருக்கோம், நம்ம இருக்கோம், நம்ம கூடயே தான் இருக்கோம். எல்லாமே நமக்குள் ஒருவனாக தான் எம்டி அண்ணன் நம்ம கூடயே இருக்காங்க. ஸோ அதனால் எந்த ஒரு பேனிக்குமே வேண்டாம். செயல்பாடு இறங்கி வந்துருச்சுன்னா எல்லாருக்கும் தீபாவளி, எல்லாருக்கும் கிறிஸ்மஸ், எல்லாருக்கும் பக்ரீத், எல்லாருக்கும் ரம்தான். ஸோ இந்த செ இதுக்காக மட்டும்தான் நம்ம தாமதிச்சுட்டு இருக்கோம். அதனால் வேறு ஒன்றும் நீங்கள் நினச்சாதீங்க, என்னடா இது வருது, இந்த வருது, அந்த வருது, நாங்களே இதுவரை காணமே அப்படின்னு எதுவும் நினச்சாதீங்க. எவ்வளோ குயிக்காக வந்த அடுத்த செகண்ட் அனௌன்ஸ்மெண்ட் அன்னையில் அப்போ அந்த டைம்ல இருந்து எயிட் டு டுவெல் ஹவர்ஸ் நமக்கு கேப் விட்டு நமக்கு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம், அவ்வளோதான். வந்த உடனே இன்ட்ரடியூஸ் பண்ணிடலாம், அது ப்ராப்ளம் ஒன்றும் கிடையாது. ஆனால் நிறைய பேர், நிறைய சகோதரர்கள், நிறைய கோடீஸ்வர நண்பர்கள், குடும்ப உறவுகள் நம்ம இது எப்போ வரும் என்ன ஏதுன்றது அவேர்னஸ் கிடைக்கிறதுக்காக தான் பார்த்துட்ருக்காங்க. ஸோ அது வந்து நமக்கு எப்போ ஓகே டன் அப்படின்ட்டாங்கன்னா ஒன்றில் நானே வந்து இந்த சொல்லுவோம், அப்படி இல்லைன்னா அண்ணனோட வாய்ஸ் மெசேஜ் வரும், இல்லை இமீடியட்டாக ஒரு மீட்டிங்கை நாங்கள் அரேஞ்ச் பண்ணி அதை கொடுத்துருவோம். அந்த அந்த டைமில் இருந்து எயிட் டு டென் ஹவர்ஸில் நமக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணிடலாம். ஓகே நண்பர்களே, உங்களுக்காக தான் நாங்கள், எங்களுக்காக தான் நீங்கள், நம்ம ஒரு குடும்பமாக செயல்பட்டுட்டு இருக்கோம். சேர்ந்து பயணிக்கலாம். வாங்க நண்பர்களே.